வணக்கம். RED NEWS விரைவுச் செய்திகள். சீர்காழியில் பாரத சாரண சாரணியர்கள் அணித்தலைவர்கள் பயிற்சி முகாம். ஜூலை 26. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி சபாநாயக முதலியார் இந்து மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் சீர்காழி கல்வி மாவட்டத்தில் அமைந்துள்ள அனைத்து வகை பள்ளிகளிலும் பயிலக்கூடிய பாரத சாரண சாரணிய அணித்தலைவர்கள் பயிற்சி முகாம் நடைபெற்றது. முகாமில் 20க்கும் மேற்பட்ட பள்ளிகளிலிருந்து சுமார் 300க்கும் மேற்பட்ட மாணவச் செல்வங்கள் கலந்து கொண்டனர். நிகழ்வில் மாவட்ட செயலர் திருவெண்காடு ஆசிரியை சுஜாதாதேவி வரவேற்புரை ஆற்றினார். பாரத சாரண சாரணியர் முறைப்படி இறைவணக்கத்துடன் கொடியேற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சமு இந்து மேல்நிலை பள்ளியின் தலைமையாசிரியரும் சீர்காழி மாவட்ட சாரண இயக்க தலைவருமான எஸ் முரளிதரன் அணித்தலைவர் பயிற்சி முகாமை தலைமையுரை கூறி தொடங்கி வைத்தார். மாவட்ட துணைத்தலைவரும் சீர்காழி பெஸ்ட் மெட்ரிக் மேல்நிலை பள்ளி முதல்வருமான இராமலிங்கம் முன்னிலை வகித்தார். மாவட்ட சாரண ஆணையர் டாக்டர் காசி இளங்கோவன் பயிற்சி முகாம் முக்கியத்துவம் குறித்து பேசினார். 2 நாட்கள் நடைபெற்ற அணித்தலைவர்கள் பயிற்சி முகாமின் தலைவர்களாக சாரணர் பிரிவிற்கு தேசிய பயிற்சியாளர் நெய்வேலி டாக்டர் சாரணதேவேந்திரன் அவர்களும், சாரணியர் மாணவியர் பிரிவிற்கு மயிலாடுதுறை மாவட்ட சாரணிய பயிற்சி ஆணையர் RG Kalaimathi அவர்களும் கலந்து கொண்டு பயிற்சி அளித்தனர். பயிற்சியின் பொழுது மாணவ மாணவிகளுக்கு கூடாரம் அமைத்தல், கயிற்றில் முடிச்சு போடுதல் ஆகிய பயிற்சிகள் அனைவருக்கும் வழங்கப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்ட இணை செயலர் we Senthamarai, Sirkazhi மாவட்ட சாரண அமைப்பு ஆணையர் ஸ்ரீதரன், மாவட்ட சாரணிய அமைப்பு ஆணையர் கில்டா ஸ்ரீஜா, ஏ தேசிகன், ஜே கிருத்திகா, ரம்யா ஆகியோர் பயிற்சி முகாம் உதவியாளர்களாக செயல்பட்டு முகாமை சிறப்பாக நடத்தி கொடுத்தனர். அணித்தலைவர் பயிற்சி முகாம் சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சியில் மயிலாடுதுறை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலரின் நேர்முக உதவியாளர் இரா வில்லவன்கோதை கலந்து கொண்டு அனைவருக்கும் சான்றிதழ் வழங்கி பாராட்டி பேசினார். அணித் தலைவர்கள் பயிற்சி முகாம் அறிக்கையை தாக்கல் செய்தனர். RED NEWS செய்திகளுக்காக செய்தியாளர் GK Rajiv.